அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிள்ளையார்புரம் சிவந்தி ஆதித்தனார் கல்லூரிக்கும் பக்கத்தில் கிரேஸ் நகரில் தான் ஒரு அஞ்சரை சென்ட் டிடிசிபி அப்ரூவ்ட் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. மெயின் ரோட்லேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த கிரேஸ் நகர் இருக்குது. இந்த லேண்டை சுற்றி கம்ப்ளீட்டாக எல்லாமே வீடுகள் தான் இருக்குது. பார்த்தாலே தெரியும், வீடு கட்டக்கு அருமையான இடம். இந்த லேண்டு பக்கத்தில் தான் பஞ்சாயத்து ஆஃபீஸும் இருக்குது. உடனே வீடு கட்டிக்கலாம். D T C P approved plot. உங்களுக்கு மேலே கிருஷ்ணம்புதூர், பிள்ளையார்புரம், கீழே கிருஷ்ணம்புதூர், பள்ளம், அன்னை நகர், கீழே காட்டுவிளை, மேலே காட்டுவிளை, கேசவம்புதூர் இந்த மாதிரி லொக்கேஷனில் வீடு கட்டக்கு நீங்கள் இடம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்டை வாங்கலாம். நல்லா ஸ்கொயரான பூமி, நல்ல செம்மண் ஏரியா. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு ஆறு லட்ச ரூபா கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் அர்ஜென்ட் சேல்ஸு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி ஏதாவது குரூப் இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.